Hi hello my dear brothers and sisters, என்னடா கெட்டப்லாம் பலமா இருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வேவுசில நடக்கிற walkaroo marathon தான் நம்ம போயிட்டு இருக்கோம். போயிட்டு நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம்.
ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், ரொம்ப நாள் கழித்து உங்களை மீட் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் ஃபஸ்ட்டு போன இந்த மேரத்தானுக்கு தான் நான் இந்த வீடியோ vlog-ஆக எடுத்து போட்டிருக்கிறேன். நான் நினச்சி கூட பார்க்கல இத்தனை பேர் இந்த மேரத்தானை வந்து கலந்துப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ பேர் இருந்தாங்க. இதில் முக்கியமான விஷயம், நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற நம்ம ஐபிஎஸ் சைலேந்திர பாபு அவர்கள் வந்திருந்தாங்க. எனக்கு இவர் ரொம்பவே பிடிக்கும். இவர் தான் வந்து இந்த ரேஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருந்தாரு. இவரும் பார்த்தீங்கன்னா பெரிய அத்லெட்டு கூட. ஃபர்ஸ்ட் வந்து 21 கிலோமீட்டர்ஸ் running தான் நடந்துச்சு. இதில் நான் வந்து 5 கிலோமீட்டர் வாக்கிங் கேட்டகரியில் தான் சேர்ந்துருந்தேன். ஃபஸ்ட் டைமுங்கிறனால நான் வாக்கிங் கேட்டகரியில் தான் கொடுத்துருந்தேன். இதில் நம்ம கம்பெனி மெம்பர்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதை வந்து எங்கள் கம்பெனி தான் ப்ரொவைட் பண்ணாங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வரதான் ரொம்பவே லேட் பண்ணிட்டாங்க. அவங்களை கடைசி வரை கண்டுபிடிக்க முடியல. சரி, லேட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நானும் அப்படி கிளம்பியாச்சு. 5 கிலோமீட்டர் வாக்கிங் கேட்டகரி ரேஸை ஸ்டார்ட் பண்ணது யார் பார்த்தீங்கன்னா, நம்ம walkaroo கம்பெனியோட ஃபவுண்டர் தான் இந்த ரேஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருந்தாரு. இங்கே நிறைய பேர் வாக்கிங் மட்டுமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸும் எங்கே இருப்பாங்கன்னு சொல்லி நானும் தேடி தேடி பார்த்தா கிடைக்கவே இல்லை. நம்ம coimbatore பீப்புள் எல்லாருமே இந்த walkaroo மேரத்தானில் வந்து கலந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேரை பார்க்க முடிஞ்சிச்சு என்னால். எப்படியோ ஃபைனலாக நம்மளோட கூட வேலை பார்க்குற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. விசில் அடிச்சுட்டு ஆலப்பறையோட போகிறாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும்.
ஸோ இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வர ஒரு பேர் வந்து ராஜு, ரெண்டாவது வரவர் மனோஜ், மூணாவது வரவர் மாதவன். ஸோ இவங்க எல்லாருமே எங்கள் கூட வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் தான். என் கம்பெனியில் இவங்க 2 பேர் இருந்தாலே போதும், செம ஃபன் பண்ணுவாங்க.
வீக் பேருமே.
ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் பட்சத்தில் சண்டே அதுமா இந்த மாதிரி ஒரு marathon ஆர்கனைஸ் பண்ணதுங்கிறது சூப்பரான விஷயம். 5 கிலோமீட்டர் நடந்து ரொம்ப டயர்டாக இருக்கும்ல, அதான் போகிற வழியில் எல்லாருக்குமே ஜூஸு அப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து அங்கேயே வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. போகிற வழியில் 2 கிலோமீட்டருக்கு ஒருக்க வாட்டர் பாயிண்ட் இருக்கும். அந்த இடத்துல நம்ம வாட்ரு அப்புறம் பனானாஸ்லாம் அங்கேயே வாங்கிக்கலாம். ஒரு ரேஸ் மாதிரியே தெரில, ரேஸ் கோர்ஸ்னாவே தெரியும் எப்போவுமே ஃபன் ஆக்டிவிட்டிஸ் நிறைய நடக்கும். போகிற வழியெல்லாம் நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு ரசிச்சுட்டு நாங்களும் அப்படியே வாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தோம். மியூசிக்கை பார்த்தா நம்ம ஆட்கள்லாம் சும்மா இருப்பாங்களா? போகிற வழியில் ஒரு குத்தாட்டத்தை போட்டுட்டு அப்படியே செம்ம வைப் பண்ணிவிட்டு ஃபினிஷிங் பாயிண்ட்டை ரீச் ஆனதாக ஒரு சந்தோஷம் வருமே, அது சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எப்படியோ ஃபினிஷிங் பாயிண்ட்டை ரீச் ஆயாச்சு. இந்த marathon ரேஸில் நான் கலந்துக்கிட்டதை நானும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தா நம்ம சேட்டா 21 கிலோமீட்டர் அதுக்குள்ளே முடிச்சிட்டாருங்க.
பாருங்க. டேய் மகனே, இது அப்பா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
அண்ணா, நீ எங்கண்ணா இங்க?
அத நான் சொல்றேன்.
சின்னண்ணா, நீ எங்கண்ணா இங்க?
அத நான் சொல்றேன்.
இருங்கடா, உங்களை போலீஸ்ல.
ஃபைனலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மேரத்தானை கம்ப்ளீட் பண்ண முடிச்ச உடனே மெடலுக்கு வந்து டிக் பண்ணிடுவாங்க. மெடல் பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு மெடல் வந்து போட்டு விட்டாங்க. லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் வந்து மெடல் வாங்கியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு.
நாங்க ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம்.
ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸும் மெடலை வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கும் marathon முடிச்சுட்டு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. சரி ரொம்ப பசிக்குதேன்னு சொல்லிட்டு அங்கேயே சாப்பாடுலாம் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. நானும் சேட்டாவும் போயிட்டு அங்கே போய் எல்லாமே க்யூவில் நின்று சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மேரத்தானில் 22,000 பேர் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு ப்ரொவைட் பண்ணுங்கிறது பெரிய விஷயம்தான். க்ரௌட் எல்லாம் சூப்பராக மேனேஜ் பண்ணி எல்லாருக்குமே நல்ல ஃபுட்டை வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அந்த விஷயத்துல இந்த மேரத்தானில் எல்லாத்தையும் பாராட்டலாம். நானும் சேட்டாவும் ஓரமாக உட்காந்து நாங்களும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ வந்து அவ்வளோதான். நாங்களும் இப்போ சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.